Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி பக்க டேஸ்ட்டில் ஒரு murukku recipe. நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக முறுக்குன்னு நினச்ச உடனேயுமே இந்த முறுக்கை செஞ்சு சாப்பிட்றலாம். ஆமாங்க, இன்ஸ்டன்ட் முறுக்கு தான் நான் பண்ண போகிறேன். அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கினது இடியாப்ப மாவு, 1/4 கப்பு கடலை மாவு, ஒரு 1.5 டீஸ்பூன் எள்ளு. எள்ளு கொஞ்சம் நிறையா போட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பிடிக்கும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் அல்லது ஓமம் கையில் நல்லா க்ரஷ் பண்ணி அதுக்கப்புறமா மாவில் சேர்த்துக்கோங்க. காரம் டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 30 கிராம் பட்டர். பட்டரை லைட்டாக சூடேற்றி அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த உருகிற ஸ்டேஜ் வந்தோடனே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு. நமக்கு வேணும்னா பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முதல்லையே இப்படி ஒரு தடவை எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறனால முதல் தடவை ஊற்றும்போது ஸ்பூன்லேயே அப்படியே கலந்துடலாம். ரெண்டாவது தடவை ஊற்றும்போது நம்ம கொஞ்சம் அப்படியே சூடு கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் கை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சிடலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடாது. இது ஒரு நடுத்தரமான ஒரு ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் முறுக்கு மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக வரும். நான் வந்து இந்த 3 ஓட்டை உள்ள அந்த ஸ்லைடு தான் உள்ளே போட்டிருக்கேன். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவை முறுக்கு அளக்கில் நிறையா போடாமல் ஒரு முக்கால் இதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம அமுத்துறதுக்கு சரியாக இருக்கும். இந்த அளவு போட்டால் சரியாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா கரெக்ட் பண்ணி கையில் நல்லா பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு அரிக்கரண்டியை நான் அரிக்கரண்டி மேலே உங்களுக்கு ஒரு முறுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். 3 ஓட்டங்கிறனால 3 சுற்று சுற்றினோம்னா நிறைய அடர்த்தியாக ஆயிரும் முறுக்கு. 2 சுற்று சுற்றுனாவே இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த முனையை மட்டும் லைட்டாக அமுத்தி விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். வீட்டில் சாப்பாடு கொண்டு போகிறத டிஃபன் பாக்ஸ் மூடியிலலாம் இந்த மாதிரி முறுக்கை புழிஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேப்பரில், பிளாஸ்டிக் ஷீட்டில் இதிலெல்லாம் போட்டோம்னா எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கையில் வந்து நம்ம இப்படி மடக்கி எடுக்கும்போது நம்ம கைப்பட்டு கொஞ்சம் அப்படியே முறுக்கு அந்த அச்சு அப்படியே களைஞ்சிரும் நம்ம பிழிஞ்சு வச்சுருந்தது. இப்போ டிஃபன் பாக்ஸ் முடியலன்னா பாருங்கள், நம்ம கரெக்டாக டிஃபன் பாக்ஸை பிடிச்சிட்டு நேராக எண்ணெய் பக்கத்துலேயே போய் போடலாம். அப்படியே கலையாமல் முறுக்கு நம்ம பிழிஞ்ச மாதிரி முழுசாக அப்படியே விழுகும். வீட்டில் முறுக்கு சுடும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நல்லா சூடான எண்ணெயில் தான் முறுக்கை போடணும். போட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அது நல்லா வெந்து திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது அடுப்பு கொஞ்சம் அதிகம் பண்ணி எடுத்துக்கலாம். முறுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பிழிஞ்ச முறுக்குகளை எண்ணெயில் போட்ட உடனேயுமே நம்ம கரண்டி வச்சு திருப்பி விடாமல் ஒரு 30 செகண்ட்ஸ் கழித்து அரிகரண்டியோ இல்லை கம்பியோ வச்சு திருப்பிக்கலாம்.
முறுக்கு போடும்போது எவ்வளோ பபுள்ஸ் வந்தது. இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. முறுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும். சுத்தமாக பபுள்ஸே இல்லாமல் எண்ணெய் வந்து அமைதியாக இருக்கும். அந்த டைமில் தான் நம்ம அடுப்பை அதிகமாக வச்சு முறுக்கு எடுத்துக்கணும். இப்போ அப்படியே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம் வேகிறதுக்கு. இந்த திருப்பி விட்டோன்னே இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துல பபுள்ஸ் எல்லாம் அடங்கிரும். இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. அடுப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சு முறுக்கை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்பியில் எடுக்க வரலன்னா அரிக்கரண்டி வச்சு அழகாக எடுத்து எண்ணெயை வடிச்சுக்கலாம். இதுலேயும் எண்ணெய் ஈஸியாக சீக்கிரமாக வடிஞ்சிடும். துளி கூட எண்ணெயே இருக்காது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் முறுக்கு. இப்போ இன்னொரு பேட்ச் போட்டு நான் அதை அரிக்கரண்டியில் எடுத்து காட்டுறேன். எண்ணெய் இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். காயாத எண்ணெயில் முறுக்கு புழிஞ்சு விட்டோம்னா ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி மொறு மொறுனே இருக்காது. டேஸ்ட்டும் கம்மியாயிரும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். எடுக்கும்போது மட்டும்தான் அடுப்பை வந்து அதிகமாக வச்சுக்கணும். நல்லா சாஃப்டாக எவ்வளவு மொறுமொறுப்பாக இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ருசியான அரிசி மாவு இன்ஸ்டன்ட் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நான் ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.